மெய்யதிலே கழுவ தட்டாம் பாறை
களவந்தட்ட பாறை
களத்தில் எலுமிச்சை வெள்ளத்தில் பிறவி செய்ய வேணும்.
களத்தில் எலுமிச்சை பழத்தில் பிறவி செய்ய வேணும்.
பாங்குடனே வாரும் என்று பரமனுரை சொல்ல
பரமன் உரை சொல்லும்
குளறிய முக்கோடி தேவர் முதலாக கைலாச மாமலையிலே, அதாவது தேவா தேவர்கள் எல்லாம் படை சூழ சங்கித்தார்கள், சமயத்தார்கள், தானவர்கள், வானவர்கள்
மலையிலே
சரி.
வானவர்கள்
எல்லோரும் கொலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய நாளையிலே இந்த
ஆமா.
நாளையிலே
முனிவர்கள் எல்லாம் சொல்லுகின்றார்கள்.
என்ன சொல்வார்கள்?
முனிவர்கள் தேவர்கள் சொல்லுகின்றார்கள்,
அவங்களுக்கு ஒரு வேலையில என்ன சொல்றாங்க?
ஐயா நமக்கெல்லாம் கைலாச மலையில எவ்வளவு சங்கம் இருக்கு பார்த்தீங்களா?
என்னய்யா நம்ம நிறைய சங்கம் இருக்கு ஐயா, சங்கத்தினால வர தொந்தரவு.
அதனாலே இவங்க
சரி.
குத்துமணி கொண்டு விடு.
என்னதான் இருந்தாலும் நமக்கெல்லாம் குரு என்பவர் ஒருத்தர் இல்லையே.
ஆமா.
அவன் கண்டிப்பா வேணும். குரு இல்லாத இடம் சரியாகுமா?
ஆமா, இருக்காது.
ஒரு சின்ன வேலைக்குனால ஆசான் ஒருத்தர் வேணும். அப்படிதானே?
சரி, ஆமா, தலைவர் வேணும் இல்லையா?
ஆசான் தலைவர் இல்லாம தலைவர் வேற, குரு வேற. குரு வந்து ஆசான். ஆமா, அந்த ஆசான் இல்லைன்னா ஒரு தொழில் படிக்க முடியாது.
சரி.
இப்போ நம்ம இந்த வில்லுப்பாட்டு படிக்கணும்னா நமக்கு கண்டிப்பா யாராவது சொல்லி தந்திருக்கணும்.
ஆமா.
எப்படி? ரெண்டும் ஒண்ணுதான். தலைவர் வேற, ஆசான் வேற. குருவும் ஆசானும் ஒண்ணுதான்.
சரி,
ஆமா, இங்க தலைவர் வேற.
ஆனால்
ஆமா.
சரி.
சொல்லுகின்றார்கள் தேவர்கள், சிவபெருமானே, அதாவது எங்களுக்கெல்லாம் தலைமை கொண்டு செல்வதற்கு ஒரு குரு இல்லை சுவாமி.
என்ன கவலைப்படாதீங்கப்பா, உங்கள் குரு வரக்கூடிய நேரம் நெருங்கிட்டு.
சரி,
ஆமா, உங்க ஆசான் இன்னைக்கு உங்களுக்கு கிடைப்பார்.
யாரு சுவாமி?
உங்களுக்கு குருவுக்கு குருவாக, எல்லாருக்கும் குருவாக ஐயா குருதவசி.
சரி, குருதவசி. ஆஹா,
அவரை பிறவி செஞ்சுட்டு வாங்கப்பா.
நாங்க தான் கேட்டோம், எங்களே பிறவி செய்ய சொல்றீங்களா?
நானா அதுக்கு பிறவி செய்ய முடியும்?
சரி சுவாமி.
உங்களுக்கு தேவைன்னா நீங்க தான் பிறவி செய்யணும். எலுமிச்சங்கனியில் பிறந்து வருவார் குருதவசி.
சரி.
எலுமிச்சங்கனி.
ஆமா, வேள்வி செய்து எலுமிச்சங்கனியை கருவாக போடும்போது அந்த கருவிலிருந்து உருவாகி வருவார் வல்லமை பொருந்திய வல்லவராகிய குருதவசி உங்களுக்கு வந்து சேருவார்.
சரி, அப்படியா? சரி, அப்படியானால் தெய்வாதி தேவர்கள் சம்மதித்தார்கள்.
சரி,
நடந்தனர் தெய்வாரெல்லாம் நாதனை போற்றிக் கொண்டு
போற்றி கொண்டு
தொடர்ந்தனர் பொய்கை தன்னில் தீர்த்தமும் ஆடிக்கொண்டு
கொண்டு
வேள்விக்கு தலம் பார்க்க விரைந்தோடி தெய்வாரெல்லாம்
எல்லாம்
கடந்தனள் பொரிய தெய்வார் கடுக வழி நடந்தாரே.
சிவனார் அருள் புரிய தேவர் கடுக வழி நடந்து.
சிவனார் அருள் புரிய தேவர் கடுக வழி நடந்து.
சீராகிய கோடு கொம்பன் வாழ் மலை கண்டறிந்து. தவமாகிய சருகு மலை சார்பு தனில் வந்தார்.
தவமாகிய சருகு மலை சார்பில் தனில் வந்தார்.
தவறாதருள் வேள்வி செய்ய தலங்கள் சுற்றி பார்த்தார். பார்த்தார் காக்காட்சி மலை பருதி தனில் வந்தார்.
பார்த்தார் காக்காட்சி மலை பருதி அவர் வந்தார்.
பார்த்தாரே பாறை பாறை தனிலே. இதுவே வட்டப்பாறை அது இசைந்த தலம் எனவே.
இதுவே வட்டப்பாறை இது இசைந்த தலம் எனவே.
கண்டு வர வேணும் குட்டை கூந்தால் நிகழ்வதெல்லாம். இதுவே வட்டப்பாறை இது இசைந்த தலம் எனவே.
இதுவே வட்டப்பாறை இது இசைந்த தலம் இதுவே.
கொண்டு வர வேணும் குட்டை கூந்தால் நிகழ்வதெல்லாம். அரகரா வேள்வி செய்ய அருள் புரிய வேணும் என்றாரே. சிவனார் அருளாலே தேவா தேவர்கள் நடையான நடை நடந்து வருகிறார்கள்.
ஆமா. சரி.
அண்ணே, இந்த கூட்டம் எதுக்கு தெரியுமா இன்னைக்கு?
இந்த கூட்டம் தேர் இழுத்த கூட்டம்.
இல்ல, குருதவசி ஐயாவை பிறவி செய்ய போறோம்.
எல்லாரும் ஒரே கலர்ல ஜெர்சி போட்டு வந்திருக்காங்கல்ல.
ஆமா.
பாக்குறதுக்கு அழகா இருக்கு.
சரிதான்.
ஆமா, இவங்க எல்லாரும் குருதவசி ஐயாவை பிரவேசிக்க போறீங்க.
குருசுவாமி ஐயா பிறவி செய்ய போறாங்க.
சரி, ரொம்ப சந்தோஷம் ஐயா, சந்தோஷம்.
ஆ,
உங்க தயவுல இன்னைக்கு குருதவசி ஐயா இங்க வந்து நிக்கணும்.
சரிதான்.
ஆமா, தாடி மீசையெல்லாம் அப்படி இருக்கணும்.
ஆ.
சரியா குருதவசி ஐயா மாதிரியே வந்து நிக்கணும். பனியனை மட்டும் கலத்திட்டா போதும்.
காக்காட்சி வாழ் மலையிலே வருகிறார்கள்.
சரி.
காக்காட்சி வாழ்மலையிலே கழுவத்தட்டாம்பாறை.
ஏ, கழுத்துட்ட பாருங்க, எனக்கு தெரியுமே, வெள்ளிமலை பக்கத்துல இருக்கு.
அது இல்ல, இது கைலாச மலை பக்கத்துல இருக்கு.
வேற? ஓ, அங்க ஒரு
அண்ணே, அந்த கூகுள் மேப்பை போட்டு
அங்க இருக்கோம்ப்பா, இல்லாம இவங்க சொல்ல மாட்டாங்கல்ல.
இப்படி வட்ட பாறையிலே வந்து
அதாவது அந்த இடத்துல இருந்து ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அது உண்மை, பொய் சொல்ல மாட்டாங்க.
வேள்வி வெட்டுவதற்கு தகுந்த தலம் பார்க்க வேண்டும்.
ஆ சரி,
அப்படியானால் மண் வெட்டி குட்டையெல்லாம் கொண்டு வரேங்க.
எதுக்கு?
வேள்வி குழி வெட்ட வேண்டாமா?
அதுக்கு இன்ஜினியர் பின்னாடி கொண்டு வருவாங்க.
அப்படியா?
நம்ம மந்திரம் ஓதை கொண்டு வந்துடும். நம்ம மந்திரவாதி இல்ல, மந்திரவாதி மந்திரம் சொல்ல முடியாது.
அப்படிங்களாம் சும்மா வந்தவங்க. சரி சரி. அப்படி என்று என்றுரைக்கே கிங்கிலியர் கிங்கிலியர்
கிங்கிலியர்
எல்லோரும் ஒரு முகமாய் ஒரு முகம்
என்றுரைக்க கிங்கிலியர் கிங்கிலியர்
கிங்கிலியர்
எல்லோரும் ஒரு முகமாய் ஒரு முகமா
வேள்வி கொள்ளிகள் வெட்ட கொள்ளிகள் வெட்ட
புள்ளிகள் வெட்ட
இசைந்த தலம் இது எனவே
இது எனவே
உணஞ்சேர் சருகு மலை கூட்ட காக்காட்சி மலை
அணஞ்சேர் சருகு மலை கூட்ட காக்காட்சி மலை
வேள்விக்கு தலம் குறிக்க தலம் குறிக்க
தலம் குறைக்க
வேள்விக்கு தலம் குறிக்க
இறைவார் குரவை பாட
குறவை பாட
தலம் குறிக்க
நாலு பஞ்சவாத்தியங்கள் நாதஸ்வரம் போல் முழங்க
நாலு பஞ்ச வாத்தியங்கள் நாதஸ்வரமும் முழங்க
ஆளு சங்கு ஜெயகண்டி ஜெயகண்டி
கண்டி
வலம்புரி நின்று ஓலமிட
ஓலமிட
மாறி தூவி சாம்பிராணி தீபதூபம் காட்டுவாரா. 51 வீதியிலே வீதியிலே
51 வீதியிலே
அகலமர வெட்டுவாராம்.
வெட்டுவாரா
51 வீதியிலே
இதிலே
அகலம் மரமது வெட்டுவாரா வெட்டுவா.
நீளம் 63 அடி,
ஆ ஆ ஆ ஆ
உயரம் 10 அடி அளந்தார்.
ஆடு
இப்படி வேள்விக்கு தலம் குறிக்க வேண்டும் என்று சொல்லி அழகாகவே கிங்கிலியரெல்லாம் வருகின்றார்கள்.
சரி. ஆ
அந்த காக்காட்சி வாழ்மலையிலே கழுவதட்டாம் பாறையிலே வந்தார்கள்.
சரி.
வந்து பார்க்குறாங்க, இந்த பாறையை போட்டு வெட்டணும்.
நல்ல தலம் குறைத்தார்கள்.
ஆ
செண்பகம்பூ காவிலே வந்து சிறந்த வேள்விக்குழியானது வெட்ட ஆரம்பிக்கின்றார்கள்.
ஆரம்பிப்போமா?
ஆரம்பிக்கலாமே.
நான் ரெடி.
நானும் ரெடி தான்.
மண்ணு வெட்டுறது யாரு, சமக்கிறது யாரு? நான் கணக்கெடுப்பேன்.
கெங்கிலியர்கள் வெட்டுவாங்க, தேவர்கள் சுமப்பாங்க.
அப்படியா? ஆ இங்கே கடுமையான வேலை செய்யறதுக்கு இன்ஜினியரால் தான் முடியும்.
அப்படியா?
தேவர்கள் பார்த்துட்டு இருப்பாங்க.
சரி.
ஏதாவது உதவி செய்யணும்னா அது வேணும் இது வேணும் அப்படின்னு ஒரு ஐடியா சொல்லுவாங்க.
அப்ப தேவர்களுக்கு இங்க வேலை கிடையாதுன்னு
சரி.
வேலை உண்டு இல்லை, ஒரு வேலையை வந்து செய்யறதுக்கு வந்து ஒரு யோசனை சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும்ல.
சொல்றீங்க. ம், உண்மைதான்.
ஆமா.
இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க, அந்த இடத்துல கொஞ்சம் மாறி இருக்கு, இதுல சரியா இருக்கு, அப்படி செய்யறதுக்கு ஆள் நான் கணக்கெடுக்கக்கூடிய ஆள்.
சரி சரி.
ஆமாம். யார் யார் எவ்வளோ சமந்திருக்கா,
எத்தனை அடி வேள்விக்குழி நீளம் வெட்டணும் எல்லாமே சொல்லுங்கண்ணே.
நீங்கள் முதல்ல வெட்ட ஆரம்பிங்க.
ஆ, அப்படியா?
முதல்ல சொன்னால் இடையில போட்டு போயிருவீங்க. ஆமாம், முதல்ல நான் மொத்தமாக சொல்லும்போது கஷ்டமாக இருக்கும்.
ஆ, சரி.
நம்ம பாட்டு பாடக்கூடிய இடத்துல தான் சொல்லுவாங்க நிறைய இடத்துல.
ஆ,
இவ்வளோ நேரம் நீங்கள் பாடினது பெருசு இல்லை, இந்த ஒரு கதையும் தெளிவாக பாடிடுங்க.
சரி
அந்த கதை முடிஞ்சிடும், அடுத்தது இன்னொரு 2 பேர் வருவாங்க.
சரி.
ஏன்னா இந்த கோயிலில் வேறு எந்த சாமியை பற்றியும் பிரச்சனை இல்லை, இந்த ஒரு கதையை நீங்கள் தெளிவாக பாடிருங்கம்பாங்க.
ம் ம்
அது முடிஞ்சிடும், அடுத்தது ஒரு ஆள் வருவாங்க, அந்த பூஜை முடிஞ்சிடும். இந்த ஒரு கதையும் தெளிவாக பாடுங்க.
ம்
அதே மாதிரி மொத்தமாக சொல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சொன்னோன்னு வச்சுக்க, உங்களுக்கு கேட்கறதுக்கு ஒரு ஆத்தலாக இருக்கும்.
ம்
அப்படிதானே?
சரி.
அதனால் நீங்கள் வெட்டுறதுக்கு ஆரம்பிங்க. நான் ரெண்டாவது சொல்லுவேன் எவ்வளோ வெட்டணும்னு.
51 அடி வீதியிலே நீளம் 63 அடி அளந்து அழகாகவே வேள்விக்குழி வெட்டுங்கள் என்று சொன்ன பொழுது,
ஆ சரி.
சரி.
நூல் பிடிச்சாச்சா? நூல் பிடிச்சாச்சா?
ஆமா ஆமா,
அந்த கணப்பெல்லாம் கரெக்டாக திருத்துங்க.
ஆ சரி சரி, திருத்திரும் திருத்திரும்.
கணப்பெல்லாம் கணப்பு திருத்த தெரியுமா?
தெரியாது, ஏதோ படிச்சிட வேண்டியதான்.
ஐயோ, நேற்று இங்கே பார்த்தீங்களா, அழகா முக்கெல்லாம் பிடிச்சி முக்கில் நூல் பிடிச்சி அளந்து அளந்து பார்த்தாங்க.
அதான் அந்த மாதிரி.
ஆமாம்.
அந்த முக்குக்கு முக்கு கரெக்டாக இருக்கணும்.
ஆ சரி சரி,
சரி.
இந்த முக்கில் இருந்து அந்த முக்கு, அந்த முக்கில் இருந்து இந்த முக்கு
அப்படியே திருத்திரும். ஆ எல்லா புக்கையும் பார்த்து திருத்திரும்.
சரியா இருக்கா?
சரியா இருக்கு.
அதுதான் அதுதான் முக்கியமாக இருக்கணும். பார்த்துக்கிடுங்க.
ஆ சரி சரி.
அப்படி என்று
கொஞ்சம் கொஞ்சம் தவறுனாலும் அவரு விட மாட்டார்.
என்ன செய்தார் பாருங்கள். நிமலனோட திருவருளால்
திருவருளாள்
திருவருளாய்
திருவருளால் தேரை வெல்லி வெட்டுவாரா.
திருவருளாய்
வெட்டுவாரா.
நிமலனோட திருவருளால்
வருளாள்.
திருவருளால்
பெரிய வேள்வி
வெட்டு வாரா.
மூன்றாள் பரிசம் தானும் வெட்டி சிறப்படி தானும் வைத்தா உள்ளம் பரமும் தான் திருத்தி
தானும் வெட்டி தானும் வைத்தா தான் திருத்தி
ஒழுங்காக வெட்டுவாரா.
வெட்டு வாரா.
ஈராள் பரிசம் வெட்டு வெட்ட
வெட்ட வெட்ட
எங்கும் வெளி தாறுதல்லோ.
தாழுதல்லோ
மூவாள் பரிசம் தானு வெட்டி
தானு வெட்டி
இறந்தபடி வைக்குறாரா.
வாரா.
மூவாள் பரிசோ தானு வெட்டி சிறந்தபடி
தானு வெட்டி
வாரா.
வெட்டுவாரா.
நாலாள் பரிசம் வெட்டி
பரிசம் வெட்டி
பரிசம் வெட்டி
தகலப்படிதானு வைத்தா.
ஆதானம் வைத்தா.
வெட்டி வெட்டி
நாலு வந்த பக்கங்களும் நன்றாக திருத்துவாரா. ஐந்தாள் பரிசம் வெட்டி அளந்துதான் பெருக்குவாரா. ஆறாள் பரிசம் வெட்டி
பரிசம் வெட்டி
பரிசம் வெட்டி
அடிகளந்து பெருக்குவாரா.
பெருக்கு வாரா.
ஆறாள் பரிசம் வெட்டி
பரிசம் வெட்டி
பரிசம் வெட்டி
இறந்து பெருக்கு வாரா.
பெருக்கு வாரா.
இப்படியாக வேள்வி குழி வெட்ட அரு
சரி.
தானு வெட்டி
அளந்தவர்கள் பெருக்குவாராம்.
பெருக்கு வாரா.
ஐந்தாள் பரிசம் தானு வெட்டி தானு வெட்டி
தானு வெட்டி
அளந்தவர்கள் பெருக்குவாரம் பெருக்குவார்.
பெருக்கு வாரா.
ஏழாள் பரிசம் தானு வெட்டி
தான வெட்டி
தானு வெட்டி
தானு வெட்டி
தானு வெட்டி
எழுதிதான் பெருக்குவாராம்.
பெருக்கு வாரா.
இப்படியே தெய்வார்கள் வேள்வி குழி வெட்டுவாராம்.
ரா.
இப்படியே செய்வார்கள். வேள்வி குழி வெட்டுவாரா.
ரா.
பாறையை அடித்துடைத்தார்.
அடித்தொடைத்து
தொடைதே
பாறையை அடித்துடைத்து
அடியதுவான் கட்டுவாரம் கட்டுவான்.
கட்டுவாரா.
குற்ற வேள்வி வெட்டி கொண்டு கரை மேலே ஏறுவாரா.
ஏ ரா
உற்ற வேள்வி வெட்டி கொண்டு கரை மேலே ஏறுவாரா.
ஏ ரா
உடையவனார் அருளாலே
அருளாலே
அருளாலே.
வேள்வி அலங்கரியும் என்றாரே.
ஏ
ஆ
ஆ.
பத்தாள் பரிசு வெட்டிடவே அங்கே ஒரு பாறை வந்து தோன்றுகின்றதாம்.
ஆ சும்மா சரியான பாறை,
சரி,
ஆமா ஆமா,
சும்மா இதை உடைக்க முடியுமா?
தெரியாது.
நம்மளால முடியாது ஐயா. என்ன நீங்க தான் நம்ம கூட்டத்தில் கொஞ்சம் பலமான ஆளு, தைரியசாலி வேற, ஆள்ல கொஞ்சம் ஊக்கம் உண்டு நீங்க.
என்ன? ஆமா,
அதனால நீங்க இந்த பாறையை உடைச்சிருங்க,
உடைச்சு பார்த்தேன், உடைக்க முடியல.
தலையை வச்சு முட்டுங்களே, பாறை உடையுமனே.
என் மண்டை உடையுதுக்கா? அதான் உடையல.
பாறையா மண்டையா
பாறை பாறை உடையல.
ரெண்டுமே உடையலையா? மண்டை ரொம்ப இறுக்கமானது. சரி, இப்ப எப்படிதான் உடைக்கிறது? ஏன்னா நீங்களாவது ஒரு யோசனை சொல்லுங்க.
அண்ணே, பாறையை உடைக்க நம்மளால முடியாது.
ஆ, வேற என்ன செய்ய?
இவ்வளவு தூரம் வேள்வி குழி வெட்டினது யாரு?
கிங்கினியர்கள்
கிங்கிலியர்கிட்டே சொல்லுங்க, அவங்களே உடைச்சு கொடுப்பாங்க.
ஐயா, கிங்கினியர்களே கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க ஐயா.
ஐயா சொல்லுங்க.
கொஞ்சம் ஆப்பு போல வச்சு கீறி எடுத்துருங்க ஐயா.
ஐயா நாங்க நல்ல முயற்சி பண்ணி பார்த்தோம், எங்களாலே முடியல முடியல முடியல.
முடியலையா ஐயா? தேவர்களே, நீங்களாவது ஒரு யோசனை சொல்லக்கூடாதா ஐயா? நேற்று நீங்க தூங்கலையா ஐயா? விடிய விடிய நீங்க நேற்று தூங்கலையா?
ஐயா, சிவபெருமான்கிட்ட சும்மா சும்மா போக முடியாது, நம்ம தான் உடைச்சாகணும்.
அப்படியா?
சரி,
அப்படி என்று பாறையை அடித்து உடைத்தார்கள்.
ஆமாம்,
அந்த பாறையில் உள்ள கற்களை எடுத்து
ஆ,
சரி,
இதுல நாமல் அழகா படியெல்லாம் கட்டலாம்,
அப்படி. அது நல்ல யோசனையா இருக்கு.
அப்படிதானே?
ஆமா.
அப்படி என்று
ஆ,
சரி,
அழகாகவே படித்துறை கட்டினார்கள்.
சரி.
ஆமாம்.
இப்படி இருக்க மேலும் அங்கு என்ன செய்தார் பாருங்கள்.
என்ன
வேள்வி சீகர் தங்கம் பூசி மேலே நாக செம்பழுதி
மேலாக செம்பழுதி
விளம்பில் நவரத்தினங்கள் பதித்தா.
ஆ
விளம்பில் நவரத்தினங்கள் பதித்தா.
பதித்தா
வேள்வி சுவர் தங்கம் பூசி வேலு நாக செம்பழுதி
மேலே நாக செம்பழுதி
விளிம்பில் நவரத்தினங்கள் பதித்தார். விளிம்பில் நவரத்தினங்கள் பதித்த
பதித்தா
வாழ்வில்லா வேள்வியிலே சாந்து ஜவ்வாது தெளித்து
சார்ந்த ஜவாது தெளித்து
சந்தனத்தால் கோலமிடுவார்.
வா
சந்தனத்தால் கோலமீடு
வாரா.
உருவான வேள்விதனை உள்ளம் புறமும் திருத்தி
உள்ளம்புறமும் திருத்தி
சந்தக்கரை மேலே ஏறுவாரா.
வாரா.
சந்தக்கரை மேலே ஏறுவார்.
வாரா.
உருவான வேள்வியிலே உள்ளம்புறமும் திருத்தி
உள்ளம் புறமும் திருத்தி
அந்த வேள்வி கரை எழுதுவாரா.
வாரா.
உசந்த வேள்வி கரை எழுதுவார்.
வாரா.
வாழும் அந்த வேள்விக்கேத்த நல்லதொரு மரங்கள் தேடி
நல்லதொரு மரங்கள் தேடி
நாகரங்க மலையதிலே வந்தார். நாகரங்க மலையதிலே வந்தார்.
வந்தா.
ஆட்டமெல்லாம் அமரது வண்டாளை குருந்தி நெல்லி
வந்தாளை குறிஞ்சு முல்லை
வள்ளி மரம் கொல்லியுமாகாதே.
அதே.
வள்ளி மரம் கொல்லியுமாகா.
அதே.
வள்ளி மரம் கொல்லியுமாகாது. வள்ளி மரம் கொல்லியுமாகாது.
அதே.
இப்படியே தேவி கோபம் சங்கோலி போல் முழங்க,
சங்கவழி போல் முழங்க,
சங்கொலியும் போல் முழங்க,
சங்கவழி போல் முழங்க.
தேவாதி தேவர் குறவை பாட,
அப்படிதான்
தேவர்கள் குறவையொலி பாட,
தேவதவச்சி தேவதவச்சி தாய்
குட்டமரங்கார்கோயிலும் குருவினத்தே மஞ்சனத்தே குமிழ் இழுப்பை வெங்கையுமாகாதே.
குருவினத்தே மஞ்சனத்தே
குமிழ் இழுப்பை வெங்கையுமாகாது.
அதே.
குமிழிழப்பை வெங்கையும் ஆகாது. குமிழிழப்பை வெங்கையும் ஆகாது.
அதே.
அத்தி எத்தி அலரசு அடுக்காய் உள்ள கடுக்காய் நெல்லு ஆத்தி திரு வாத்தியுமாகாது.
அடுக்க உள்ள கடுக்காய் நெல்லி
அதே.
ஆத்தி திரு வாத்தியுமாகாது.
அதே.
ஆத்தி திரு வாத்தியுமாகாது.
அதே.
ஆத்தியும் திரு வாத்தியுமாகாது.
அதே.
கொத்தி தரும் கொல்லை தவில் வெள்ளை கோமல் கோரம் கொண்டு
வெள்ளுக்கோமல் கோரம் கொண்டு
வேங்கையும் கரு வேங்கையும் ஆகாது.
அதே
வேங்கையும் கரு வேங்கையும் ஆகாது.
அதே
தூக்கல் அப்படிதான் தூக்கல்
ஆலரசு பூவரசு ஆழி புள்ளி ஒழுவை அணைஞ்சு தேரு விஞ்சியுமாகாது.
ஆழி பொழி பொழுவை
அதே
அணைஞ்சு தெரு விஞ்சியுமாகாது.
அதே
எனக்கு தெரு வெந்தயமாகாது, எனக்கு தெரு வெந்தயமாகாது.
அதே
கண்டதொரு மரங்கள் எல்லாம் கழித்து கழித்தவர்கள் காடுவனம் தோறும் தேடுவாரா.
கழுத்த கழுத்தவர்கள்
காடுவனம் தோறும் தேடுவார்.
ஆரா
கண்டமிசர் பொய்கை வனம் தான் கடந்து கிங்கிலிய சந்தனவாழ் மலையதிலே வந்தார்.
தங்கடந்த கிங்கினிய
சந்தனவாழ் மலையதிலே
அந்தா
சந்தனவாள் மலையதிலேயே வந்தார். சந்தனவாள் மலையதிலே வந்தார்.
அந்தா
உருவத்தாலே சிமிட்டி நின்று வெண்கிறகம் படைந்தனரா.
உருவத்தாலே சுமந்து நின்று தங்கரவம் படைந்தனரா.
அறிவிதான் எடுப்பவர் போல் மயங்கிடுவேன் அருணை போறோம்.
மைவித்தால் இருப்பவர் போல் மயங்கிடவே அருணை இப்போ பெருகத்தாலே தொடர்ந்து ஏழு பேரும் நடந்து சொல்ல நடந்து செல்ல சுதந்திரமணி நடையிறப்பால் வான்மயிலாள் போல் ஒற்றுவதனோ ஒரு பாரம் சுமக்க அறம் தேடி நடந்து வாரார்.
பெருகத்தானே தொடர்ந்து ஏழேறும் நடந்து செல்ல ஏ நடந்து செல்ல சுபத்திரமணி ஏ நடையிறங்கும் வான்மயிலாள் படைந்தனை போல் ஒற்றதன ஓடிவா பெருமான வேஷமாக தேடி மணிந்து வாரா. பெருமாள் அறியாமல் தேடி அவள் நடக்க அரிசிலம்பு புறமிடவே கழுத்து விட்டு தலை பிளந்து அண்ணாழ்வான் மண்ணை கொண்டான்.
எம்பெருமாள் அறியாமல் அடத்தேறி அவள் நடக்க அரிசிலம்போ புறமிட்டது கட்ட விட்டு வாய் பிளந்து அண்ணாழ்வான் நெஞ்ச கொண்டான்.
அடிச்ச பொருளது போல் கண்டனில வான்மயிலாள் கொண்டு தன்னை வந்தவனை ஒரு வழியால் தான் பார்த்து கோலத்தின் வடிவையெல்லாம் தேடு வைத்தால் நெஞ்சதிலே தேட வைத்தால் தனமதிலே ஏதன வரத்துக்குரிய நல்ல சக்கரர சொன்னாலும் எதிர்பார்த்து முத்தெடுத்து ஏ முகத்த முத்த வரம் பொருள ஏ கொப்பை தவால் கடிதொழுக ஆர்த்த கொண்டு சொருகினதும் ஆந்து தண்ணி சரிவது போல் தமிழ தோணி இந்த காரணங்கள் ஆனதெல்லாம் ஏ என்னோடு வேஷமந்த விந்து தன்னை காரணங்கள் ஆளுவது பாலகனாய் விளையும் என்றார்.
அடிச்செல்ல பொருளது போல் கண்டெல்லாம் வான்மயிலாள் கொண்டுதனை வந்தவனை ஒரு வழியால் நான் பார்த்து கோலத்தின் வடிவு எல்லாம் தேடி வைத்தால் நெஞ்சதிலே, தேடி வைத்தால் தனமதிலே திருமணத்துக்குரிய நல்ல கிணற சென்றாலும் எதிர்பார்த்து முத்தெடுத்து முகத்து முத்து வரம் பொருள கோபத்துமே அடித்தலைக அந்த பொருள் சொல்கிறதோ முதுகு தண்ணி வருவது போல் காரணங்கள் ஆனதெல்லாம் என்னோடு விந்து தன்னை காரணங்கள் அளவது வருகின்றார்.
நாளான நாளையிலே நல்லதனி வாரத்திலே பங்குனி வாழ் உத்திரத்திலே 17ஆம் தேதியிலே நாக வந்து குடைபிடிக்க நல்ல பாம்பு தானாக வாய் வந்து நெருந்தூங்க வருணன் வந்து மழை பொழிய சிங்கம் வந்து குடைபிடிக்க சிவகணிமார் குரல் பாட அழகு ஒரு சாஸ்தாவும் படையோடு வந்து பிறந்திடுவாரே.
நாளான நாளையிலே நல்லதனை வாரத்திலே உத்திரத்தில் 17ஆம் தேதியிலே நாக வந்து குடைபிடிக்க நல்ல பாம்பு தானாக வாய் வந்து நெருந்தோங்க வருணன் வந்து மழை பொழிய சிங்கம் வந்து குடைபிடிக்க சிவகணிமார் குறைபாட
ஐயன் சாஸ்தா வந்து பிறக்க
ஐயன் சாஸ்தா வந்து பிறக்க
அழகுல கைப்படை கூடி பிறக்க
அழகு கைப்படை ஓடி பிறக்க
ஆரம் சரவம் வலது பரத்து வன்னியராஜன் ஒட்டராஜன் ஒட்டராஜன் ஒரு தடிய
வலது புறத்து வன்னியராஜன் ஒற்றராஜன் ராஜன் ஒரு தோடிய
ஒட்ட கொம்பக்காரனோடு 5 மணி ஈட்டிக்காரன் ஆனவன் நல்ல கிருபைக்காரன் அடிகாரர் கூட்டத்தோடு அடி வெள்ளுக்காரருமாய் முன்னோடி முருகனோடு
கொண்ட காரனோடு 5 மணி ஈட்டிக்காரன் ஆறு நல்ல கிருபைக்காரன் அடியார கூட்டத்தோடு தடிவல்லக்காரருமா முன்னோடி முருகனோடு
முன்குதிரை காலாள ஓடிவா காலாள சேவகரும்
குதிரை காலாலோ காலால சேவகரும்
நல்ல பெருமடையும் பாதாள இசக்கியோடு பக்கத்திலே பெருமடையும் ஆரங்காரி சேனைக்காரி அக்னிகாரி காந்தக்காரி காந்தகாரி கருணீரி கண்ணி பாதாள இசக்கி போட்டால் கேள்விடாத முக்கரணி சேனைப்படை இப்படியே படைகளோடு ஏற்ற புகழ் சாஸ்தாவும் படையோடு சாஸ்தாவும் மாறாட வந்து பிறந்திடுவாரே.
நல்ல பெரும்படையோ பாதாள சக்தியோடு பக்கத்திலே பெரும்படையோ ஆனங்காரி சேனக்காரி அக்னிகாரி காந்தகாரி காந்தகாரி கருணீரி கண்ணி பாதாள சக்தி போட்டால் கீழ் விழாத முக்கோரணி சேனபடை இப்படி படைகளோடு ஏற்றபுகழ் சாஸ்தாவும்
ஐயன் வந்து பிறந்த போது
பிறந்த போது
அம்மையுமையே பார்வதியாய்
ஐயன் வந்து பிறந்த போது அம்மையுமை
பிறந்த போதே பார்வதியாள் ஐயன் வந்து உகந்து பெற்ற
ஐயன் வந்து உகந்து பெற்ற
காலில் இடும் பழம் போலே
ஐயன் வந்து உகந்து பெற்ற
பெற்ற உகந்து பெற்ற
அலியடோ பழம்போல்
பழம் போலே அகத்தில் பட்ட ஒப்பினைவோ
ஒப்பினை போல்
அம்மை உமை கொடுபோனாள்
அகத்தில் பட்ட ஒப்பினை போல் அம்மையுமை கொடுபோனால்
ஒப்பினைவோ கொடுபோனாள் கொடுபோனாள் உமையவளோ கோதுகுல கண்ணாளம்மை அடிகேடோ சேர
கொடுபோனால் உமையவள் கண்ணாலும் அந்த சேவல் வைத்த
மகனாரே வளர்த்தனராம்.
வல்லவனாய்
அந்தராங்கம் வல்லவனாய் ஆலயனும் மிக்கவனாய்
வல்லவனாய் எவனாய்
ஆலயனோ மிக்கவனாய்
உலகத்துக்கு ஒருவன்
ஒருவனுமாய்
ஒருவனுமாய்
யோகம் வெளியே ஞானமும்
மாய் ஒருவனுமாய்
உலகத்துக்கே ஒருவனுமாய் யோகவெளி காரணமாய்
ஒருவனமாய்
மாய்
புறப்படவே சிவலோகம் செம்மவர வளர்த்தன
படப்படவே சிவலோகம் செம்மவர வளர்ந்தனரா.
வர்த்தனராம்
செம்மை பெற்றான் இவன் ஒருவன்.
செம்மை பெற்றான் இவன் ஒருவனை
தெரியாத வரங்களாலே
களாலே
தெரியாத வரங்களாலே நம்மை விட வேறு தெய்வம்
நம்மை விட வேறு தெய்வம் தாண்டகத்தில் இல்லை என்று தன்னை வைத்தார்
உலகத்தில் இல்லை என்று தன்மம் வைத்தார் மாலோ.
வானவரும் ரிஷிகளும்.